எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வீடியோவில் வந்து உடனே வந்து அப்டேட் பண்ணதுக்கு காரணம் சொல்கிறேங்க. முந்தா நாள் போட்ட வீடியோவில் வந்து நான் மழையே வரல, அதுக்கப்புறம் என்னோட கோழி குஞ்செல்லாம் ஆக்டிவ் ஆயிடுச்சு, நல்லா ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். இனி எல்லாருக்கும் வளர்க்குற டைம்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். சாரிங்க, நான் எதிர்பார்த்ததுக்கு விதமாக அன்னைக்கு நைட்டே நான் அப்டேட் பண்ண அன்னைக்கு நைட்டே மழை வந்துருச்சு. ஓகேங்களா? இதில் என்னோட தடுமாற்றங்கள் என்ன, இது வந்து ஆக்சுவலாக வந்து நேற்றே நான் வந்து வீடியோ எடுத்துட்டேன். நைட்டே அப்டேட் பண்ணலான்னு நினச்சேன், என்னால் டைம் இல்லை. இன்னைக்கு அப்டேட் பண்ணுறேன். எவ்வளோ சீக்கிரம் அப்டேட் பண்ண முடியுமோ அப்படி இப்படின்ட்டு வேக வேகமாக அப்டேட் பண்ணுறேன். காரணத்தை சொல்லிடுறேங்க. நான் போட்ட வீடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கும் ரொம்ப சம்மந்தமே இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. கடைசியில் மழை வந்துருச்சுங்க. மழை வந்துருச்சுன்னா நம்மளோட கோழி பண்ணையும் கோழி வளர்ப்புலையும் உள்ள தடுமாற்றங்களை தாங்க இன்னைக்கு வந்து பேச போகிறேன். எவ்வளோ எவ்வளோ வந்து யோசிச்சு யோசிச்சு செஞ்சாலும் ஒரு சில தப்புகள் நடக்க தான் செய்யுது. ஓகேங்களா? அந்த தப்பை எப்படி சரி செய்வது அப்படிங்கிறதான் இன்னைக்குள்ள வீடியோ அப்டேட்டு. நிறைய பேர் சளி மருந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இது வீடியோவில் லாஸ்ட்ல எண்டில் நான் சளிக்குள்ள மருந்து டிப்ஸ் கொடுக்குறேன். இந்த கோழியோட குஞ்சுகளில் வந்து ஒரு 30 கோழி குஞ்சுக்கு மேலே இருக்குங்க. காரணம் என்னென்னா, இது வந்து 2-3 கோழி தாய் கோழியில் உள்ள குஞ்சுகள் எல்லாருமே சேர்த்து இதில் விட்டுருக்கேன். அதுலேயும் பாருங்கள், ஒன்று இறந்துருச்சு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா பிறந்த குஞ்சுக ஒன்றுக்கு ஒன்று நைட்டு மிதிக்கும் போது சாக தான் செய்யும். கோழியோட விடும்போது ப்ளூடிங் செட்டப்னா நம்ம எப்போ பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருப்போம், சரிங்களா? இது கோழி ஹீட்டில் வரும்போது இந்த மாதிரி தப்புகள் நடக்க தான் செய்யும். இந்த தடுமாற்றம் எப்படி ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத சொல்கிறேன், என்னோட அனுபவத்தை. நான் என்ன செஞ்சுட்டேன்னா, ஒரு 15 நாளாக மழை இல்லாதனால ஒரு 3 விதமான ப்ளூடிங் செட்டப் போட்டிருந்தேன். இதில் பாருங்க, பக்கத்து ரேக்கில் உள்ள கோழி குஞ்சை காட்டும் போது பாருங்க, அந்த கோழி குஞ்சுக வந்து நல்லா ஆக்டிவ் ஆகி நல்லாவே சீக்கிரமே ஒரு 15 நாள்லேயே தெளிவாயிருச்சு. ஓகேங்களா? ஒரு 2 கோழி குஞ்சு, அதாவது 2 கோழியோட குஞ்சுகளை வந்து ப்ளூடிங் செட்டப்ல போட்டு ஒரு 3 நாள் தான் ஆச்சு. ஃபுல்லாக மழைங்க, மழையில ஃபுல்லாக கரண்டே இல்லை, என்ன செய்யறதுனே தெரியல. கோழி குஞ்சுகளாம் ரொம்ப பாவமாக கத்த ஆரம்பிச்சிருச்சு. நைட்டெல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கக்குள்ள நல்ல வேளை கேஜில் வச்சிருந்த ஒரு கோழி குஞ்சுக சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிருச்சு. வேகமாக பார்த்தா ஒரு 7-8 குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. அதில் முட்டைகள் 2-3 கொத்தி இருந்துச்சு. அதை தூக்கி அடுத்த கோழி அடை வைக்கிறதுல வச்சுட்டு அந்த கோழியை எடுத்து விட்டு வேகமாக அந்த குஞ்சுகளை நைட்டோட நைட்டாக சேர்த்து விட்டேங்க. பாவம் அந்த கோழியும் சேர்த்துக்கிடுச்சு. உடனே பொரிச்சுக்கிட்டே இருந்தனால டக்கு டக்குன்னு சேர்த்துக்கிடுச்சு. இது ஒரு 3-4 நாள் குஞ்சுக எல்லாமே, அதாவது எல்லாமே ஒரு வாரத்துக்குள்ள, அதாவது ஒரு வாரம் கூட இருக்கா, ஒரு 4-5 நாள் குஞ்சுக தான் கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்குது.
இது எப்படி இருக்குன்னா
ஏன்னு கேளுங்க. அது நம்ம லைட்டு வருமா போகுமான்னு சொல்லி பார்த்து பார்த்து பாவம் கத்தி கத்தி இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கொண்டு வந்து விட்டு காப்பாத்திட்டோம் ஒரு ஃபீலிங் கிடைக்கிது. இந்த மாதிரி கேர்ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க வேண்டி இருக்குங்க. நான் வந்து கோழியோட அவ்வளோ விட மாட்டேன், எல்லாரும் பார்த்துருப்பீங்க.
பெரிய லெவலில் வளர்க்கும் போது இந்த கோழி ஒரு தொந்தரவாக இருக்குங்க. தீவனம் தட்டை வச்சா தட்டி விடும், பல விதத்தில் ஆனால் கோழியோட குஞ்சுகளை பார்க்கறது தாங்க இயற்கையில் நல்லாதான் இருக்கும். அதை வந்து அனுபவிக்கணும்னா தனித்தனியாக செட்டு போட்டு அந்த மாதிரி அதுக்குள்ளேயே ஒரு 50 கோழி 100 கோழி விடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி செட்டப்பு பண்ணிக்கணுங்க. யார் யாருக்கு என்ன செட்டப்பு செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து முதல்லயே நம்ம யோசனை பண்ணி செட்டு போட்டிருந்தோம்னா இன்னைக்கு வந்து ஜெயிச்சிருக்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து ஏனோ தானோன்னு செட்டு போட்டாச்சு. ஒரு அதாவது வீடு மாதிரி பெரிய லெவலில் கட்டி செட்டு போட்டோம். இப்போ பார்த்தா இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம்னு தோணுது. என்ன செய்ய சொல்றீங்க? எல்லாமே யோசித்து யோசித்து செய்ய வேண்டியிருக்கு. ஒரு சில தப்புகள், அதாவது இயற்கை பண்ணுற தப்புக்கு நம்ம என்ன பண்ணுவோம், மழை வரணும் கண்டிப்பாக. மழை இந்த வருஷம் இல்லவே இல்லை. மழை கண்டிப்பாக வரணும் தான் எல்லாரும் எதிர்பார்த்தோம். மழை வந்துருச்சு சரிங்களா, லேட் மழை. ஆனால் உண்மையிலேயே நான் மழை வராது, ஓரளவுக்கு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, நல்லா நமக்கு கோழி குஞ்சுகள்லாம் நல்லா பெருசாக ஆக ஆரம்பிச்சிருச்சு, கிளைமேட்லாம் தாங்கி செட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த குஞ்சுகளை பாருங்க, வெறும் 20 நாள் தாங்க. ஆனால் 1 மந்த் குஞ்சுகள் மாதிரி பெருசாயிடுச்சு. இது அந்த மொத காட்டினது வந்து கொஞ்சம் பெரிய இது, ரெண்டாவது காட்டினது வந்து சின்ன சைஸ், அதாவது அதுலேயே ஒரு 4-5 நாள் கழிச்சு பொறிச்ச. இது ஒரு கோழியோட குஞ்சா இருக்கும், அது ஒரு கோழியோட குஞ்சா இருக்கும்னு நினைக்காதீங்க, அப்படி கிடையாது. மொத்தமாக ப்ளூடிங் செட்டப் போடும்போது நான் வந்து என்ன செய்வேன்னா, பெரிய கோழி குஞ்சுகளை பார்த்து தனியாக பிரிச்சிருவேங்க. அதாவது சேவலா இருக்கும் சொல்லுவாங்களே, நல்லா குளு குளுன்னு பெருசா வரும். அது வந்து பிரிச்சு தனியா ஒரு இதுல ப்ளூடிங்ல போட்டுருவேன். அதுக்கு டக்குன்னு பெருசாகி டக்குன்னு வெளியே வந்துருங்க. முதல்ல வெளியே எடுத்து விடுறதுமே கேஜில இருந்து வெளியே எடுத்துறதுமே சேவல் பெருசாயிருங்க. அதை ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி வெளியே எடுத்து விட்டுட்டு பொட்டை குஞ்சுகளுக்கு நல்லா தீவனம் கொடுத்து உள்ள வச்சு வளர்த்து அப்புறம் தான் வெளியே விடுறது. பொட்டை குஞ்சு முட்டையிடும், அதனால அப்படி வளர்க்குறேன்னு நினைக்க வேணாம். காரணம் என்னன்னா சிறுசா இருக்குங்க, அதை பெருசாக்கி வெளியே விட்டாதாங்க நமக்கு இதா இருக்கும். அதனால அந்த ஐடியாவை பின்பற்றுறதுங்க.
கூண்டில் வச்சு கொடுக்கும்போது ஹெல்த்தி ஃபுட்டு
நம்மளால கரெக்டா கொடுக்க முடியும். நம்ம வெளியே இறக்கி விடும்போது வந்து பெரிய கோழிக்கு தொந்தரவால இந்த கோழி குஞ்சுகளுக்கு தீவனமே கொடுக்க முடியாது. இது எல்லாருக்குமே கோழி வளர்ப்புல இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். செட் செட்டா அடைச்சி வச்சு வளர்த்து திறந்து விட்டு மெயின்டைன் பண்றவங்களுக்கு வந்து அது சரியா வரும். ஃபர்ஸ்ட் சின்ன குஞ்சுகளை திறந்து விடுவாங்களாம், அப்புறம் நடுத்தரம், அப்புறம் பெரிய கோழியை திறந்து விடுவாங்களாம். இப்படிலாம் ஒரு கோழி செட்டப்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம பண்ணாதப்ப நம்ம இந்த கேஜில் இருக்கும்போதே ஒரு சத்துணவு, அதாவது ஒரு 2.5 மாசத்துல இருந்து 3 மாசம் வரைக்கும் நல்லாவே ஃபுட்டு நான் வந்து கோழி தீவனம் தான் கொடுக்குறேன். மற்ற வேற எதுவுமே கொடுத்தா வந்து எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. கோழி குஞ்சுக பெருசாகிற இது வந்து கம்மியாகுது. அதனால தீவனம் மட்டுமே தான் நான் கொடுக்குறேன். 2.5 மாசம் வரைக்கும் கண்டிப்பா கோழி தீவனம் மட்டும் தான், SKM தான் கொடுக்குறேன். எனக்கு இது நல்லாவே செட் ஆகுதுங்க. இந்த சளி மருந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நான் கொடுப்பேங்க. எப்படின்னா தூதுவளை, திப்பிலி, மிளகு, சீரகம், இஞ்சி, இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் அடித்து புழிஞ்சு சாறு எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விட்டுருவீங்க. இதில் மெயினாக வந்து சீரகம், பூண்டு, மிளகு மூணையும் மெயினாக சேர்த்துக்குவேங்க. அது போக வேப்பலை, மஞ்சள், என்னென்ன வந்து கிடைக்குதோ எல்லாத்தையும் ஏதாவது ஒன்றை வந்து நான் கலந்து வச்சுக்கிட்டே இருப்பேங்க. ஞாயிற்றுக்கிழமை கணக்கு பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த வேலையை பார்த்து முடிச்சிருவோங்க. அப்புறம் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த சளி பிரச்சனைகள் கொஞ்சம் இது எப்போ பண்ணுறோமோ இல்லையோ மழை காலத்தில் கொஞ்சம் பண்ணால் நல்லா இருக்குங்க. அது போக மெடிசன் வந்து நான் வேற எதுவும் நீங்கள் கேட்கலாம், நாட்டு மருந்து தான் கொடுக்கணுமா, மெடிக்கலில் வாங்கி நிறைய பேர் சளி மருந்து கொடுக்குறாங்களா, அப்படி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். நான் ஃபஸ்ட்டு எல்லாமே கொடுத்துட்டு தான் இருந்தேன். நான் பார்க்காத சளி மருந்தே இல்லை, கேட்டு வாங்காத மருந்தே இல்லைன்னே சொல்லலாம். எனக்கு அதை விட இந்த மாதிரி வந்து டெக்னாலஜி எனக்கு செட் ஆகுது. எப்போவுமே ரொம்ப முடியாத கோழிங்கிறது பெரிய கோழிக்கெல்லாம் எப்போவுமே வந்ததில்ல. சின்ன கோழிக வந்துச்சுன்னா தூக்கி போட்டு அடுத்து உள்ளதை சேஃப்டி பண்ணிடுறது தான் வேலை. பாதுகாத்து அதை உட்காந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வேலை. தனியாக கொண்டு போய் விட்டுருவோம். அதனால சாகறதுக்கு முன்னாடிலாம் தூக்கி போட மாட்டோம். தனியாக கொண்டு போய் விட்டு ஏதாவது குளுக்கோஸ், முதல்ல குளுக்கோஸ் கொஞ்சம் கொடுப்பேன். எந்த கோழினாலும் எனர்ஜிக்கு கொடுத்துட்டு பார்ப்பேன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவேன். முடியலன்னா தூக்கி போட்டுறது. அப்போ ஒன்றை நகட்டிட்டாலே அடுத்ததுக்கு நோய் வராது. இதான் என்னோட டெக்னாலஜி டெக்னிக் ஓடிக்கிட்டு இருக்கு. அது போக எச்சம், இந்த கேஜில் வளர்க்குறதுனால எச்சத்தை வந்து அடுத்து வந்து சாப்பிடாது கோழிகள். அதனால எனக்கு வந்து அதில் ஃபெயிலியர் இல்லை, சக்ஸஸ் தான். ப்ளூடிங்கில் போடும்போது ஒன்றுக்கு நோய் வந்தாலும் எல்லாத்துக்கும் வந்துடும். அதை வந்து உடனே மாற்றி அந்த பேப்பர்ஸ்லாம் மாற்றி அடுத்த ப்ளூடிங் செட்டப்க்கு உடனே மாற்றிடணுங்க. இதுதாங்க டெக்னிக்கு. இந்த முறையை கொஞ்சம் கையாளுறேங்க. அப்புறம் மெடிசனு வந்து வெளியே வாங்கி கொடுக்குறவங்க, அதாவது என்னன்னா நாட்டு மருந்தையும் கொடுத்து இங்கிலீஷ் அதாவது ஆங்கில மருந்தையும் கொடுத்து ரெண்டையும் ஒரே நேரத்தில் மிக்ஸ் பண்ணாதீங்க. இதை கொடுத்துலேருந்து 3 நாள் வரைக்கும் சொல்கிறாங்க. நாட்டு மருந்து கொடுத்தாலும் சரி ஆங்கில மருந்து கொடுத்தாலும் சரி 3 நாள் வரைக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது நான் வந்து நாட்டு மருந்து தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி ஒரு சில தடுமாற்றங்கள் வரும்போது கொஞ்சம் கஷ்டப்படும் போது கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணி மூளை யூஸ் பண்ணி எப்படி செட் பண்ணால் எப்படி காப்பாற்றலாம், எப்படி அதை வந்து நகட்டி இந்த முறையில் பயன்படுத்தி நம்ம நகட்டி வளர்க்கலாம், இந்த கூண்டுலேருந்து அந்த கூண்டில் மாற்றினா சரியாக வருமா, இந்த இடத்துல இருந்து அந்த இடத்த மாற்றினா சரியாக வருமா, இதில் எலி தொல்லை வருது, இதில் பாம்பு தொல்லை வருது, இதில் கீரி தொல்லை வருது, இதை அப்படி பண்ணலாமா அதை அப்படி பண்ணலாமான்னு யோசிச்சு யோசிச்சு தாங்க பண்ண வேண்டியிருக்கு. ஒரு நிதானத்திலேயே வந்து போகாது. 10 கோழி வாங்கி வளர்க்குறோம், 100 ஆக்கிடலாம், 100 1000 ஆக்கிடலாம் அப்படின்னு.